ரக்ஷன் அவர்களுடைய பிறந்தநாள் நேற்று இடம்பெற்றிருந்தது. அப்பொழுது வவுனியாவில் சிறப்பான இடம் ஒன்றில் இந்த ஒழுங்கு செய்யப்பட்டு கேக்கு வெட்டப்பட்டிருந்தது. வன்னிமைந்தன் மற்றும் சார்மிளா தம்பா தம்பதிகள் இணைந்து இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சிறப்பான முறையில் மிக பெரும் கேக் அடிக்கப்பட்டு உணவுகள் எல்லாம் அங்கு வழங்கப்பட்டிருந்தது. எனவே இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆம், இந்த காட்சிகள் நேற்று வவுனியாவிலே சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. எமது நேரலையில் இடம் பிடித்த காட்சிகளுமே நேரடியாக கேக்கு வெட்டப்பட்டிருந்தது. ஆகவே அதை ரக்ஷன் அவர்களுக்கு நாங்கள் இதனை சமர்ப்பணம் செய்கிறோம். நன்றி சர்மிளாக்கா, நன்றி உறவுகளே.
அண்ணா ஓமண்ணா.
Happy birthday to you.
வேலை செய்தாண்ணா? ஓகே அண்ணா.
Happy birthday to you.
படிங்களா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
நன்றி அண்ணா, நன்றி. நான் காலையில் என்ன பண்ணிட்டேன்? நன்றி அண்ணா.
சரி அண்ணா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரெக்ஸண்ணா. ரெக்ஸண்ணா அதில் காணையில் சரியான கவலையா இருக்கு. போன முறை செல்வனுக்காகவும் நாங்கள் நைட் 10 மணி மட்டும் நின்று எங்களோட ஏற்பாட்டில் வந்து இந்த பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து கேக் வெட்டியிருந்தோம் நாங்கள். ஆனால் செல்வனையும் வர இல்லை, அதுவும் ஒரு கவலையாக இருந்தது. அதே மாதிரி ரெக்ஸனே கீழே நாங்கள் வேலை செய்தோம்னா உண்மையாக இன்றைக்கு சரியான கவலையாக இருக்குது. ரெக்ஸனே இது வந்து மைந்தண்ணாட ஏற்பாட்டில் வந்து இந்த கேக்கும் இன்றைக்கு இரவு நேர உணவும் வந்து எங்களோட வன்னிமைந்தன் தளத்தின் எங்களோட மைந்தண்ணாட ஏற்பாட்டில் வந்து இது செய்யப்பட்டிருந்தது. அப்போ நாங்கள் சர்ப்ரைஸாக வச்சு ரெக்ஸனைக்கு சொல்லாமல் செய்ய மட்டும் தான் நாங்கள் ரெடி பண்ணியிருந்தாங்க. மழை ஆண்டபடியாக சில வேளை வெட்டிடாமல் போயிடுமோன்ற காரணத்தால் மழையையும் தாண்டி நாங்கள் இன்றைக்கு வெட்டணுன்றதுக்காக இப்போ இதில்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரக்ஷண்ணா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.
ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே.